தெளிவாக வந்திருக்கக்கூடிய சஹீஹான ஹதீஸ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தாவு மர்லாக்கும் பிஸ்ஸதகா, உங்களுடைய நோயாளிகளுக்கு நீங்க தர்மத்தால மருந்து செய்யுங்க. ஆபரேஷனால மட்டுமல்ல மருந்து செய்யறது, டேப்லெட்டால மட்டுமல்ல மருந்து செய்யறது, ஆயுர்வேதிக் மூலமாக மட்டுமல்ல மருந்து செய்யறது, ஆகப்பெரிய மருந்து ரசூலுல்லாஹ் காட்டிய மருந்து, உங்களுடைய நோயாளிகளோட பேர்ல சதகா கொடுங்க, அல்லாஹ் நோய்களை குணமாக்குவான். தாவு மர்லாக்கும் பிஸ்ஸதகா. ஹஜ்ரத் அப்துல்லாஹ் இப்னுல் முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை பற்றி அல்லாமா கஸ்தலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி எழுதுறாங்க. அவர்களிடத்தில் ஒரு மனிதர் வந்து சொல்றார், ஏன் இந்த கால்ல முழங்கால்ல அதுல சிரட்டை இருக்குது, அதுல தண்ணீர் நிறைஞ்சி எனக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது, உட்கார இயலாது, எழும்ப இயலாது, முழங்கால் வலி. சிலருக்கு அது ஒரு தீராத நோய், நிறைய பெண்கள் அந்த நோயால பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அப்துல்லாஹி இப்னுல் முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கிட்ட அந்த மனிதர் சொல்றாரு, நான் போகாத வைத்தியர் இல்லை, நிறைய பணம் செலவழிச்சிட்டேன், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வகையான சிகிச்சைகளை மருந்துகளை எங்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. அந்த மனிதர் வந்து சொல்றாரு, நான் போகாத வைத்தியர் இல்லை, நிறைய பணம் செலவழிச்சிட்டேன் இந்த முழங்கால இருக்கக்கூடிய வருத்தத்தை நீக்கிறதுக்காக. ஆனா என்னுடைய ஒவ்வொரு வைத்தியரும் ஒவ்வொரு மருந்து சொல்லிக்கொண்டே இருக்கிறாங்க, நானும் மருந்து வாங்கி கொண்டிருக்கிறேன், ஆனா என்னுடைய கால் இருக்கக்கூடிய அந்த வலி கஷ்டம் நீங்கல்ல. அப்துல்லாஹ் இப்னுல் முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவருக்கு ஆலோசனை சொன்னாங்க, நீங்க என்ன செய்யுங்க, தண்ணீர் வசதி இல்லாத ஒரு வீட்டுக்கு ஒரு கிணறை தோண்டி கொடுங்க, சதக்காவாக கொடுங்க. யாரு தண்ணீர் வசதி இல்லாம சிரமப்படுறாங்களோ அந்த பகுதியில போய் நீங்க ஒரு கிணத்தை கட்டி கொடுங்க. அந்த மனிதர் போறார், ஒரு இடத்துல பணத்தை செலவழித்து அவருடைய செலவில் ஒரு கிணத்தை தோன்றாரு. அந்த மனிதர் சொல்றார், கிணறு தோண்டப்படுகிறது, அதிலிருந்து நீர் வெளியாகிற நேரம் பார்த்தேன்னு இந்த முழங்கால நிறைஞ்சிருந்து அந்த நீரும் வத்திருச்சு. சொன்னாங்க அப்துல்லாஹி முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இதைத்தான் ஹதரத் ரசூலுல்லாஹ் சொல்லி இருக்கிறாங்க, நீங்க எங்கேயோ கொண்டு போய்த்து பணத்தை கொட்டுறீங்க, சதக்காவில இந்த பணத்தை கொட்டுனீங்கன்னா நோயும் குணமாகும், சதக்காவாகவும் ஆகும். தாவு மரலாக்கும் பிஸ்ஸதகா, உங்களுடைய நோயாளிகளுக்கு தர்மத்தால மருந்து செய்யுங்க. தர்மம் கொடுக்கிறது, சதகா கொடுக்கிறதும் ஒரு மருந்து தான்.